திருகோணமலையை பிறப்பிடமாகவும் திருகோணமலை, யாழ்ப்பாணம், வல்வெட்டித்துறை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெயந்தி சுரேந்திரன் அவர்கள் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கருணானந்த சாமி புஷ்பாஞ்சலி தேவி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்று சிவசுப்பிரமணியம் தவமணி தேவி தம்பதிகளின் அன்பு மருமகளும், சுரேந்திரன் சுரேஷ் அவர்களின் அன்பு மனைவியும், பார்ஹவி, மிரேஷ், வைஷாலி ஆகியோரின் அன்பு தாயாரும், சபேசன், அம்பி, மீரா ஆகியோரது அன்பு மாமியாரும், ஷோபிகா, யாதவ், அக்ஷரா, விராஜ் ஆகியோரின் அம்மம்மாவும், மகேஸ்வரன், சத்யா, தேன்மதி, தனலட்சுமி, மணிவண்ணன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற தேவதாஸ் மற்றும் ஜெயந்தி, வரதராசன், விஜயசுந்தரம், அருணா, காலம் சென்ற வசந்தி, ரமேஷ், ஸ்ரீ, ரவி, சாந்தி, சுகந்தி, ஜெயந்தி, பிரேம், நாகேஷ், பிரபு, தயா, லக்கி, அருண் ஆகியோரது அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.